மிக கடுமையான முஸ்லிம் வெறுப்பை கக்கியிருக்கிறார். அவர் வழக்கமாக இதை செய்வதை தன்னுடைய கடமையாக வைத்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லாத ஒன்றை, அதாவது இந்துக்களுடைய நிலம், வீடு, பணம், வெள்ளி, தங்கம் இவை எல்லாவற்றையும் பறித்து இஸ்லாமியர்களிடம் கொடுத்து விடுவதாக காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் இருப்பதாக சொல்லி, அதனுடைய உச்சமாக தாய்மார்களுடைய, இந்து தாய்மார்களுடைய தாலியை கூட அறுத்து அதை இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று ஒரு நாளாந்தர பேச்சை, விஷத்தை நரேந்திர மோடி கக்கியிருக்கிறார். ஆக்சுவலா RSS, bjp, Sangh பரிவாருக்கு இந்தியாவினுடைய பாரம்பரியத்தை சிதைப்பதன் மூலம் ஒரு ஒற்றை கலாச்சாரத்தை உருவாக்குவதற்கு அது முயற்சி பண்றாங்க. தேர்தலில் மிகப்பெரிய அளவிற்கு முதல் கட்ட தேர்தல் அநேகமா ஒரு அது பாஜகவினுடைய ஆட்சிக்கு சவக்குழியினுடைய ஆரம்பமாக அது அமைந்திருக்கிறது. எனவே அந்த பதட்டத்தில் இந்தியாவில் மத வெறியை தூண்டுகிற வகையில், மத கலவரத்தை உருவாக்குகிற வரையில் நரேந்திர மோடி நடந்திருக்கிறார், பேசியிருக்கிறார். வேறு யாராவது, ஆனா அவருக்கு கொஞ்சம் பயம் இருக்கு. அதனாலதான் அவருடைய அபிஷியல் வெப்சைட்ல இந்தியில பேசின பேச்சு அப்படியே இருக்கு. ஆனா இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல இந்த பகுதியெல்லாம் அவர் எடுத்திருக்காரு. ஆனா தேர்தல் ஆணையம் கொஞ்சமும் கூச்ச நாச்சம் இல்லாமல் இன்று வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போல உச்சநீதிமன்றமும் முன்வந்து அவர் மீது இந்த பிரச்சனையின் மீது தலையிட்டு இருக்க வேண்டும். இதெல்லாம் நடக்காததுனால மார்க்சிஸ்ட் கட்சி இந்தியா முழுவதும் இந்த போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. குற்ற நடைமுறை சட்டத்தின்படியும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படியும் அரசியல் அமைப்பின்படியும் நரேந்திர மோடி ஒரு குற்றவாளி. எனவே அவர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். தேர்தல் விதிகளின்படி அவருடைய பிரச்சாரத்துக்கு தடை விதிக்க வேண்டும். அவரை தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் வலியுறுத்துவோம்.
சார், நீங்க வந்து அவர் மோடி அவர்கள் பயத்துல இருக்கிறதா சொல்றீங்க. ஆனா அவரு நேற்றைக்கு ஒரு பொதுக்கூட்டத்துல பேசியிருக்காரு. நான் பேசின பேச்சுல இருந்து கேட்டு இந்தியா கூட்டணி ஒரு பீதியில இருக்கு. அதே போல நான் காங்கிரஸ் வந்து சதி திட்டம் தீட்டியதா நான் பேசியிருக்கேன், வேற எந்த தவறையும் பேசலன்னு சொல்லியிருக்கிறாரு.
என்ன செய்துட்டோம்? இதே ஆளு 2017 என்ன சொன்னாரு? குஜராத்தில் தேர்தலை அதை சீர்குலைப்பதற்காகவும் காங்கிரஸை ஜெயிக்க வைக்கிறதுக்காகவும் என்னைய கொல்றதுக்காகவும், அதாவது நரேந்திர மோடியை கொல்வதற்காகவும் மணிசங்கர் ஐயர் ஒரு ரகசிய கூட்டம் நடத்தினார். சுப்பாரி கொடுத்தார், அதாவது அட்வான்ஸ் கொடுத்தார் பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு தீவிரவாதிகளுக்கு. அது மணிசங்கர் ஐயர் வீட்டுல கூட்டம் நடந்தது. மன்மோகன் சிங் கலந்து கொண்டார். அப்போது இருக்கக்கூடிய துணைத் தலைவர் ஹமீத் அன்சாரி கலந்து கொண்டார். அப்போது இருந்த ஒரு முன்னாள் ராணுவ தலைமை நீதிபதி கலந்து கொண்டார். ஒரு வெளியுறவுத்துறை அதிகாரியும் கலந்து கொண்டார் என்றெல்லாம் வெக்கங்கெட்ட முறையில் மோடி பேசினார். ஆனா அதுக்கு பின்னால 2017 இருந்து இன்னைக்கு வரை 7 வருஷம் ஆச்சு, அதை பற்றி பேச மாட்டார். திடுக்கிடத்தக்க வகையிலும் ரொம்ப மோசமான முறையிலும் பேசுவதில் அவர் வல்லவர். எனவே இதுல நான் என்ன கேட்கிறேன்னா, எந்த இடத்திலேயாவது ரீடிஸ்ட்ரிபியூஷன் என்கிற வார்த்தை இருக்கிறதா? தங்கத்தை எடுப்போங்கிற வார்த்தை இருக்கா? காஸ்ட் சென்சஸ், ஜாதி வாரி சமூக பொருளாதார கணக்கெடுப்பு நடத்துவோம் என்று சொல்லி இருக்கிறார். ரெண்டே ரெண்டு இடத்துல டிஸ்ட்ரிபியூஷன் என்கிற வார்த்தை இருக்கு. அந்த ரெண்டு இடமும் ஒண்ணு என்னன்னா, நிலமற்றவர்களுக்கு அரசு நிலத்தை கொடுப்போம் என்று இருக்கு. ரெண்டாவது விஷயம், பொதுப்பட்டியலில் இந்திய அரசமைப்பு சட்டத்தில் மாநில பட்டியல், ஒன்றிய பட்டியல் தவிர்த்து பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடிய சில சட்டங்களை மாநில பட்டியலுக்கு மாற்றுவோம் இருக்கு. இது ரெண்டை தவிர வேற எந்த இடத்துலயும் இல்ல. மோடி பொய்யரா இல்லையா? ஒரு பொய்யை சொல்லிவிட்டு அதையே உண்மை போல பேசுவது மிகப்பெரிய மோசடி. அது ஒரு பிரதமருக்கு அழகல்ல.
தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்குன்றதை நீங்க நம்புறீங்களா?
அது நடக்கலைன்னா வேற வழிகள் இருக்கு. மக்களே அவரை தோக்கடிச்சிருவாங்க. அவர் பயம்னு இங்க பேசிட்டு இருக்காரு. நீங்க உண்மையில் பயந்து போய் அலைகிறது அவர் தான். நீங்க அமித்ஷாவுடைய பேச்சை பாத்தீங்கன்னா இருக்கும். நீங்க தேர்தல் ஆணையமோ சிபிஐயோ இடியோ வருமான வரித்துறையோ இவற்றை எல்லாவற்றையும் தன்னுடைய ஏவல் நாயாக நரேந்திர மோடி மாற்றி வைத்திருக்கிறார். நீதிமன்றத்திலையும் கூட அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சிருக்கார். ஆனா அதையெல்லாம் மீறி தான் நீங்க தேர்தல் பத்திரத்துல தீர்ப்பு வந்தது, நீங்க பில்கிஸ் பானு வழக்குல தீர்ப்பு வந்தது. எனவே இவர் எவ்வளவுதான் முட்டு கொடுத்தாலும் ஏதாவது ஒரு அமைப்பு நடவடிக்கை எடுக்கும். அப்படி நடக்காத இடங்கள்ல மக்கள் நடவடிக்கை எடுப்பார்கள். அதை கடந்த காலத்துல பார்த்திருக்கோம். இந்தியாவும் அதை மீண்டும் டெமான்ஸ்ட்ரேட் பண்ணும்.